இந்த வருஷமுடைய வருத்தம் என்னன்னா, 6,30,000 ஏக்கர் பயிர் சாகுபடி செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் மாசமே முதலமைச்சருடைய கவனத்திற்கு போயிருக்கு. முதலமைச்சர் ஏற்கனவே அது குறித்து எல்லாமே வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் நெல் கொள்முதல் நிலையங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் தனியார் கொள்முதல் நிலையங்கள் தான் வச்சிருக்காங்க, வாடகை கொடுக்குறாங்க. அந்த வாடகையை கூட வந்து விவசாயிகள்கிட்ட வாங்குறாங்க. அதுலேயும் வந்து சாகுபடி செஞ்சு அந்த நெல்லை ஏற்றணும்னா ஒரு மூடைக்கு 42 ரூபா அவங்க வாங்குறாங்க. ஒரு சிப்பத்துக்கு 42 கிலோ, ஒரு கிலோ நெல்லுக்கு ஒரு கிலோ வாங்குறாங்க. ஒரு ரூபா, ஒரு கிலோ நெல்லுக்கு ஒரு ரூபா வாங்குறாங்க. ஆக அக்டோபர் மாதமே, அதாவது செப்டம்பர் மாதமே கொள்முதல் பண்ணியிருக்கணும். ஆனால் வந்து மழை வந்து இப்போ தான் வந்திருக்கு. மழை வந்து இப்போ ஒரு வார காலத்தில் மழை வந்திருக்கு. இந்த ஒரு வார காலத்தில் மழை வந்திருக்கு. இந்த மழைக்கு முன்னாடி செப்டம்பர் மாதமே இந்த நிலங்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கு. ஆனால் இந்த விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும். அதுக்கு வேற எந்த காரணம் சொன்னாலும் அது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். டெல்டாக்காரன், நான் முதலமைச்சர் டெல்டாக்காரன் என்று சொல்வதெல்லாம் ஒரு வெத்து வேட்டாக தான் நாங்கள் கருதுகிறோம். துணை முதலமைச்சர் வந்து ஏதோ வந்து பார்த்துவிட்டு உடனடியாக விமானத்தில் ஏறி போய்விட்டதாக விவசாயிகள் சொன்னார்கள். அதை நீங்கள்லாம் பார்த்தீங்க. ஆகிய முழுக்க முழுக்க தமிழக அரசு இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும்.
இல்ல, விவசாயிகளிடம் சொல்லியிருக்காங்க நேத்து, இந்த பகுதிக்கெல்லாம் வராங்க, இங்க எங்க நெல்லுங்க, உங்களோட நெல்லை காமிக்கணும். திடீர்னு விவசாயிகளுக்கு ஒரு ஏமாற்றமா இருக்கு.
இல்லை, ஏமாற்றம் இல்லை, ஒவ்வொரு இடமா போயிட்டு வருவாங்க. ஏற்கனவே திருவாரூர் அந்த சைடில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதை முடிச்சுட்டு இந்த பக்கம் வருவாங்க.
இல்லை, இப்போ டாஸ்மாக் கடைக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து இது பண்ணுறாங்க, அதெல்லாம் வந்து பாதுகாக்கிறாங்க. ஆனால் நெல்லுக்கு வந்து ஒரு இது கொடுக்கல அப்படின்னு சொல்லி விவசாயிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதான் நேற்று ஏற்கனவே நான் பெரம்பலூரில் பேசினேன். அதாவது இந்த அரசு வந்து டாஸ்மாக்கில் வந்து போன வருஷம் இவ்வளவு டார்கெட்டு, இந்த வருஷம் அதிகமாக விற்கணும். போன வருஷம் 400 கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிருக்கு. இந்த வருஷம் அவங்க 600 கோடி ரூபாய்க்கு டார்கெட் வச்சாங்க. ஆனால் அந்த டார்கெட்டையும் கூடி 750 கோடின்னு இன்னைக்கு டார்கெட் போயிடுச்சு. ஆனால் இதை டார்கெட்டை இந்த விவசாயிகள் மத்தியில் ஏன் வைக்கலங்கிறதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.